ஹலோ எவ்ரி ஒன், இன்று ஆரோக்கிய குறிப்பில் ஒரு முக்கியமான விஷயந்தான் உங்களோட பகிர போகிறோம். என்னென்னா, ஸோ ஏற்கனவே ஒரு பதிவு இதில் போட்டிருப்போம். என்னென்னா கீழா நெல்லி. இதோட வேறு பேர்கள் என்ன பார்த்தீங்கன்னா கீழ்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி, பூதாதிரி, காமாலை விருத்தி, சரிங்களா? இது மாதிரி அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். இதோட தாவரவியல் பேர் வந்து Phylanthus Niruriன்னு சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் கண்ட்ரி கூஸ்பெரி, சரிங்களா? கூஸ்பெரினாலே நெல்லின்னு உங்களுக்கு தெரியும். இந்த கீழா நெல்லியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சும்மா எளிதில் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த கீழா நெல்லியில் வந்து என்னென்னா ஓரிதழ் தாமரை, சரிங்களா? கீழா நெல்லி, ஓரிதழ் தாமரை, யானை நெரிஞ்சில், சரிங்களா? இதை மூன்றையும் தேவையான அளவு எடுத்து, சரிங்களா, இதை வந்து நீங்கள் கஷாயமாக காய்ச்சி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு இரநூறு எம்எல் டம் நீரில் வந்து நூறு எம்எல்லாக காய்ச்சி இதை குடித்துட்டு வர என்னென்ன மாதிரி பிரச்சனை சொல்லணும்னா, நீர்த்தாரையில் ஏற்படக்கூடிய ரணங்கள், புண்கள், வெள்ளை ஒழுக்கு இதெல்லாம் சரியாகும்னு சொல்கிறாங்க. மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், கீழா நெல்லி ஒரு முப்பது எம் முப்பது கிராம் எடுத்துக்கோங்க. அதோட இலையோ இல்லை சமூலம், சரிங்களா, சமூலம் எடுத்துக்கோங்க. அதோட நாலு மிளகு நல்லா அதை வச்சு செதைச்சி நீங்கள் வந்து நல்லா வந்து காய்ச்சி என்ன இதை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேக எரிச்சல், கடுமையான ஜுரம் இதெல்லாம் வந்து நீங்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கீழா நெல்லி, குப்பை மேனி, வேப்பிலை, சரிங்களா? வெறும் கீழா நெல்லி மட்டும் இல்லாமல் குப்பை மேனி, வேப்பிலை சிறிதளவு எடுத்துக்கிட்டு உங்களுக்கு நமக்கு பெரும்பாலும் வந்து வேர்வை படியும் நம்ம மறைவிடங்கள், சரிங்களா, உட்புறங்கள், அந்த பிறப்புறுப்புக்கள்லாம் பார்த்திங்கன்னா சில நமக்கே தெரியாமல் அரிக்கும், சில பேருக்கெல்லாம் பார்த்துருக்கோம், நமைச்சல் ஏற்படும். அந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த கீழாநெல்லி, வேப்பிலை, குப்பை மீன் சிறிதளவு எடுத்துக்கணும். உப்பு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எடுங்க. ஸோ ஒரு கையளவு இது எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மூலிகைகளை சும்மா ஒரு சிட்டிக்கு உப்பு போதும், ரொம்ப போட வேண்டாம். இதெல்லாம் நீங்கள் அரைச்சி அந்த இடத்துல நீங்கள் தடவி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கும். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, கீழா நெல்லி, சிவனார் வேம்பு, குப்பை மீனி இதெல்லாம் நீங்கள் வந்து சமமாக எடுத்துக்கணும், சரிங்களா? இந்த சமமாக எடுத்துக்கிட்டதை நல்லா நிழலில் உலர்த்தி பொடியாக காய வச்சு நீங்கள் என்ன பண்ணலான்னா, பால் பால் கிடைக்கலன்னா வெற்றிலை, வெற்றிலை சாரோட கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பூச்சிக்கடி விஷயம், சரிங்களா, பூச்சிக்கடி விஷயம், ம அரிப்பு, சொறி, சிரங்கு இந்த மாதிரி தோல் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் நீங்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இது எளிய முறையில் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒன்று. ஸோ இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. எல்லோரும் ஆரோக்கியமாக வாழுங்க. நன்றி. Thank you, thank you, thank you so much.